சித்து என்னப்பா? அப்படியாப்பா? ரொம்ப குஷியாக இருக்கீங்களா? என்ன பண்ணிக்கிட்டு இருந்தப்பா? கடலப்பருப்பு சாப்பிட்டியா? சாப்பிட்டீங்களாயா? அப்படியா சித்து? சரி, அப்புறம் வேறு என்ன பண்ண? ட்வீட்டிமா என்ன பண்ணுறான்? அப்புறம் மயிலை பார்த்தியா? மயிலை கீழே பார்த்துக்கிடுவியோ? அப்படியா சித்து? ஜாலியாக இருக்கியாப்பா? ரொம்ப நாள் ஆச்சுல்ல வீடியோ எடுத்து. நம்ம சேனலில் வந்து எல்லாரும் வீடியோவும் சரியாக பார்க்க மாட்டேங்கிறாங்க. சொல்லு நீ, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க, நல்லா பாருங்க. சொல்லுப்பா, பாருங்க, பாருங்க, உள்ளே வாங்க. வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ இருக்கும். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. சொல்லு. அப்புறம் வந்து மயில் வீடியோவும் இருக்கும். அப்புறம் சொல்லு, எங்கள் இது ஆஹா லவ்லி பேர்ட்ஸ்னு ஒன்று இருக்குது. ஆஹா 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 ஆஹா, அதில் சூப்பராக இருக்கும் வீடியோலாம், அதையும் பாருங்க. சொல்லு. அதில் நான் பேச மாட்டேன், நான் வரமாட்டேன், நீங்கள் ஆனால் அதையும் பார்க்கணும். சொல்லு சொல்லு சித்து. கியூட் பேபி சித்துக்குட்டி சித்து. இப்போ ரொம்ப நல்ல சவுண்டு வருது சித்து. ரொம்ப குஷியாக இருக்கீங்களா? வேறு என்ன படித்த உள்ளேருந்து சொல்லு சித்து. நான் இப்போ கந்தகுரு கவசம் வாங்கிட்டு வந்திருக்கேன்ப்பா. ஆமாம் சித்து, ஆமாம். அது நான் இன்னும் மனப்பாடம் பண்ணலையா? நான் மனப்பாடம் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன் சித்து. ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக தான் மனப்பாடம் பண்ணணும். என்ன என்ன சித்துமா? சித்து ஓட்ஸ் சாப்பிட்றியா சித்து? ஓட்ஸே இல்லை, காலி ஆயிடுச்சு. உனக்கு வேணுமா வேண்டாமா? ம் ஆ, இங்கே நல்லா விளையாடுறியா? வந்து விளையாடுறியா? அப்படியா சித்து? உனக்கு இப்போ அந்த வீடு பிடிச்சிருக்காப்பா? அப்படியா சித்து? நல்லா ஜாலியாக இருக்கோ? அதனால தான் அங்கேருந்து வரவே மாட்டேங்கிறீங்களோ?
அந்த சரிக்காவும் வினைக்குட்டியும் என்ன பண்ணுறாங்க? உன்னைய கொத்துனாங்களாப்பா? யாருப்பா உன்னை கொத்துனது? மயிலா? மயில் கீழேருந்து கொத்திடுறானாப்பா? அப்படியா சித்து? நான் அது கீழே தானே வச்சுருக்கேன், நீ எதுக்கு அந்த தகரத்தையெல்லாம் நகட்டி விடுற அதை பார்க்கணுன்னு? எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேன். என்ன சித்து? சித்துக்குட்டி க்யூட்மா, சித்து பேபி, சித்து பேபி, சித்து ஒரு க்யூட் பேபி வந்திருக்கான் பாத்தியா? புதுசாக எங்கு அழகாக இருப்பான் சித்து, ரொம்ப சூப்பராக இருப்பான். உனக்கிட்ட காட்டுனா நீ சேர்ந்து வீடியோ எடுக்கலான்னா நீ எடுக்க விட மாட்ட. அவன் க்யூட்டாக கையில் உட்கார்றான்ப்பா, தெரியுமா சித்து? பார்க்கவே அழகாக இருக்கான். ஆமாம், ஆனால் இவன் வந்து அவங்கள மாதிரி கிடையாது. என்ன, இவனுக்கும் நான் சரிக்கா குட்டின்னு பேர் வச்சுருக்கேன். சரிக்கா சொல்லு, சரிக்கா. சரிக்கா. சரிக்கா வந்து சாஃப்டாக இருப்பான்ப்பா. ஆமாம், பேசவே மாட்டான். அப்படியே ரொம்ப கம்முன்னு இருப்பான். அவங்கெல்லாம் ரொம்ப கொத்திக்கிட்டே இருந்தாங்கல்ல, எடுத்தோம்னாவே பறந்துடுவாங்க. இவன் வந்து ரொம்ப சாஃப்டாக மடியில் உட்காந்துருப்பான், க்யூட்டாக இருப்பான் சித்து. சித்து மணி 9 ஆயிடுச்சு சித்து. ஆமாம் சித்து. சித்து என்ன பார்க்குறப்பா சித்து? மயிலை தேடுறியா? மயிலை தேடுறியா சித்து? ஆ, தேடுறியாப்பா? அப்படியாப்பா? அவனும் வரணுமா? அவன் வந்தால் அவன் கூட நீ விளையாடுவ, அவன் உன் கூட விளையாடுவானா சொல்லு? உன்னை தூக்கும்போது வேணால் நம்ம இனிமேல் அவன் ட்வீட்டிமா இருக்கான்ல, ட்வீட்டிமாவை தூக்கி விளையாட விடுவோமா? அவன் சொயின்னு பறந்துடுவான், உன்னைய மாதிரிலாம் உட்காந்துருக்க மாட்டான். வந்தானா ஸ்வீட்டிமா போயிட்டான்ல, ஸ்வீட்டிமா எங்கே போனானே தெரியல. ஆமாம் சித்து, ஆமாம் சித்து. அதனால் நம்ம வந்து ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிடணும். ட்வீட்டிமாக்கு ஒரு ஜோடி வாங்கணும்ப்பா இனிமேல். வாங்கிடுவோமா? வாங்கிடுவோமா சித்து? இந்த சுகந்தி அவங்க பேசுகிறாங்க, அவங்க கூட பேசுகிறியாப்பா? ம், இரு, இந்த வரேன். ஓகே.